உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் நாளை மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை 8:30 மணி முதல் காளையின் நெற்றியில் அகங்காரம், தமிழனின் மார்பில் தைரியம், களம் அதிரும், காளைகள் சீரும். ஜல்லிக்கட்டு பாலமேட்டிலிருந்து நேரடி ஒளிபரப்பு மாலை 3:30 மணிக்கு.
ஆமாம், நம்மளே நம்ம எல்லாத்தையுமே நம்மளே அனுபவிச்சுட்டு இருக்கிறத விட அடுத்தவங்களுக்காக வேண்டி வாழும்போது சுகம் இருக்கத்தானே செய்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்க சொல்கிறது.
நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா என்ற தலைப்பில் கவிஞர் சிநேகன் தலைமையிலான சிந்திக்க வைக்கும் சிறப்பு நகைச்சுவை Pattimandram.
காதலை காதலாய் காதலில் காதலிக்கணும்.
ஆஹா ஐயா, நீங்க கவிஞர்யா? இப்ப நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது நம்ம நினைக்கிறோம். ஆனால் இரவு பகல் முழுகும் யாரோ ஒருத்தரை சுமந்து கொண்டு அந்த டிரைவர் போறாரே, அவருக்கான வாழ்க்கையை இந்த நாட்டில் யார் சார் பாதுகாப்பு தர்றது?
என்ன சொல்றேன்னா, உண்மையிலேயே எல்லாருமே பிள்ளைங்களை பெற்றிருப்பீங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவங்களுடைய எதிர்காலத்தை நீங்க வந்து தீர்மானிக்கணும்னு சொன்னாக்கா சொந்தக்காரவங்களை வச்சு தீர்மானிக்காதீங்க. அவங்கள சொந்தமா நீங்க தீர்மானிக்க விடுங்க, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
மாலை 4:30 மணிக்கு
சக்கரை பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்களை எடுக்க போறீங்க. Your time starts now.
Apartment சுவர்களுக்குள் கிராமத்து சத்தம்.
காவேரி ஆத்துல தண்ணி வர ரெண்டு கரை புரண்டு வெள்ளம் வர.
அல்லி வட்டம் புள்ளி வட்டம் நான் அறிஞ்ச நீலா வட்டம்.
பையன் கூட வந்து நான் இப்ப இங்க இருக்கிறேன். சென்னையில கொண்டாடிட்டு, ஆனா இங்க கொண்டாடுறது கேஸ் தான்.
நகர வாழ்க்கைக்குள் மண் மணத்தை மீட்டெடுக்கும் ஒரு சிறப்பு கொண்டாட்டம் மெட்ரோ பொங்கல். மாலை 5 மணிக்கு காமெடி நடிகர் லொள்ளு சபா மனோகர் திரையுலக அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்.
Vasanth TV யில் 5 to 6 நீங்கள் லைவ் பார்ப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்குதோ எல்லா கேள்வியும் கேளுங்க, நான் சொல்ல தயாராகிறேன். நாளைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஞாபகம் இருக்கா? பொங்கல் கரும்பெல்லாம் சாப்பிட்டு ரெடியா இருக்கும்.
ஹலோ உங்களுடன் நேரலையில்.
இங்க பாரு, இதெல்லாம் சரியில்லைண்ணே.
எது சரியில்லை?
நேத்து நீ எதுக்கு அப்படி எழுதி கொடுத்த?
அது ஏன் தட்டு, நான் என்ன வேணாலும் எழுதி கொடுப்பேன்.
என் பேர் எதுக்கு எழுதி கொடுத்த?
எனக்கு பிடிச்சது எழுதி கொடுத்தேன்.
காதலை இழந்த வலி, கண்ணீரை விழுங்கிய மனம், கனவுகள் உடைந்த பின்பும் குடும்பத்துக்காக தொடரும் பயணம். பூ ராமு, மைம் கோபி மற்றும் பலரின் உள்ளத்தை நெகிழ வைக்கும் நடிப்பில் நெடுநல் வாடை சிறப்பு திரைப்படம். நேயர்களே, மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். மண் மணக்கும் திருநாளில் உள்ளம் நிறைய மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள்.